இன்னைக்கு நிறைய அரசியல் தலைப்புகள் இருந்துச்சு. அதில் என்னுடைய கருத்தையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுமா வேண்டாமா? அற்புதமா பேசினாங்க. வேண்டும்னு ஒருத்தர் பேசினாங்க, வேண்டான்னு பேசினாங்க. வெறும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு நம்முடைய தாய் தமிழ்நாட்டிலிருந்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமரக்கூடிய பாராளுமன்றத்துல வருங்காலத்துல ஒரு தமிழ்வன் பிரதமராக வர முடியுமா? பேசினாங்க. இரண்டு பேரும் சரியா பேசினாங்க. முடியும் என்று பேசினாங்க, முடியாதுன்னு பேசினாங்க. என்னை பொறுத்தவரை இரண்டையும் சுருக்கி ஒரே வார்த்தையிலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அரசியல் எப்ப நல்லா இருக்கும், அரசியல் எப்ப ஆளுமை மிகுந்த மனிதர்கள் வந்து நாட்டை திருத்துவார்கள் என்றால், தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநில நலனை முக்கியமாகவும் வைக்கும் பொழுது, அதே போல மாநில கட்சிகள் மாநில பிரச்சனைகளை முதன்மையாகவும் தேசிய பிரச்சனையை முக்கியமாக வைக்கும் பொழுது மட்டும்தான் இந்திய அரசியல் மாறும். நான் சொன்னதை மறுபடியும் திரும்ப சொல்றேன். தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை முக்கியமாகவும், அதே போல மாநில கட்சிகள் மாநிலத்தினுடைய பிரச்சனையை முதன்மையாகவும் தேசியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல் ஆகவும் வைக்கும் பொழுது அரசியல் மாறும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழல்ல நம்முடைய அரசியல் இருக்கு. பிராந்திய கட்சிகள் எக்ஸ்ட்ரீமான ஒரு பொசிஷன் எடுக்கிறாங்க. அது கைத்தட்டுவதற்கும் கேட்பதற்கும் பேசுவதற்கும் நன்றாக இருக்கும். நேற்று ஒரு சகோதரர் பேசும்பொழுது ஒரு விஷயத்த சொன்னாங்க. பிரதமர் அவர்கள் வரும் பொழுது முதல்வருக்கே அனுமதி இல்லை, எப்படி நம்ம அரசியல் இருக்குன்னு பாருங்க. பிரதமரை அழைப்பதே முதல்வர் தான். பிரதமரை வர சொல்ல வேண்டிய பொறுப்பே முதல்வருக்கு தான் இருக்கு. பிரதமர் வரும் பொழுது முதல் ஆளாக இருந்து பிரதமரை வரவேற்க வேண்டிய கடமையும் உரிமையும் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு இருக்கு. ஆனால் நேற்று ஏதோ ஒரு காரணத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வரவில்லை. நான் இந்த மேடையிலே அரசியல் பேசவில்லை என்றாலும் கூட பிராந்திய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது, அதே போல தேசிய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது அரசியல் கெட்டு போயிருது. மக்கள் மிடில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, ரெண்டு பக்கம் பார்க்கறாங்க. ஆனால் எல்லா கட்சிகளுக்கும் இந்த அடிப்படை வேலை இருக்கிறது. இருவரும் சென்டர் பாயிண்டை நோக்கி வரணும். மாநிலத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும், தேசத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும். அது வர வேண்டும்னா நீங்க வரணும், இளைஞர்கள் வரணும், பேசணும், உள்ள வரணும், ஆதிக்கத்தை செலுத்தணும். நிச்சயமாக வருகின்ற காலத்துல நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. மறுபடியும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்றோர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, நானும் அண்ணன் seeman அவர்களும் ஒரே மேடையில் இருக்கிறனால நிச்சயமா அது கான்ட்ரவர்சியல் ஆகும். காரணம் என்னன்னா, என்ன பேசுனீங்க, நேத்து யாரை பார்த்தீங்க, இன்னைக்கு யாரை பார்த்தீங்க, இது என்னை பொறுத்தவரை இதையெல்லாம் தாண்டி நாம் அரசியலை பார்க்க வேண்டும்.
அரசியல்ல மறுபடியும் மனிதர்களுக்கு மரியாதையும் முக்கியத்துவமும், எந்தவித கொள்கைகள் கோட்பாடுகள் வித்தியாசங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சென்டர் பாயிண்ட்ல கைகுலுக்கி தமிழகத்தினுடைய நலனுக்காக இந்தியாவுடைய நலனுக்காக அரசியல்வாதிகள் எப்பொழுதும் நிற்க வேண்டும். அது போன்ற ஒரு நாகரிகமான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மேடையை இங்கே அமைத்து கொடுத்த ஐயா பாரிவேந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, மிக பொறுமையாக இங்கே காலையிலிருந்து அமர்ந்திருந்து என்னுடைய பேச்சையும் மற்றவருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.